வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் துவரை பற்றி ஒரு கட்டிங் ஒன்று இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன்னு கட்டிங் தான். சரி, ஹிந்தி நார்த் சைட்லாம் த்ரீ ஜி கட்டிங், நம்ம அந்த இப்போ இதில் இருக்கிற அந்த யூடியூப் லாங்குவேஜில் சொன்னால் த்ரீ ஜி கட்டிங்னு சொல்லுவாங்க. என்ன த்ரீ ஜின்னா என்ன? இப்போது துவரை சொன்னேன், இப்போது ஒம்பது அடி லைன் டு லைனு, அதாவது ஒம்பது அடி சில மெயின்டைன் பண்ணுவாங்க. மகாராஷ்டிராலாம் அதிகமாக துவரை இதெல்லாம் ஒன்றப்போ ஒரு ஒரு நடுவில் பாத்தியில் வந்து வேறு எதுனா பயிர் செய்வாங்க. இப்போ சோயாபீன்ஸ் பயிர் செய்வாங்க, வேர்கள் மத்திய பிரதேசத்தில் மேக்ஸிமம் சோயாபீன் பயிர் செய்வாங்க. அதே மாதிரி நம்ம மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா சும்மா அங்கேயும் வந்துட்டு சோயாபீன் அது இதுன்னு பயிர் செய்ய, இப்போ சோயாபீன் நார்மலாக அந்த மூணு மாதம் பயிர் பண்ணிட்டு வேர்க்கடலை, நம்ம வேர்க்கடலை குஜராத்தில் குஜராத்தில் செய்யுங்க. சரி, ஒரு ஒரு கிராப் வந்துட்டு ஒரு ஒரு பயிர் செய்யும்போது இன்னொரு பயிர் காப்பாற்றுன்றது இதுதான் இந்த மெத்தட் தான். எப்படி நம்மளும் செய்யணும், தமிழ்நாட்டிலையும் இருந்தது. அது என்னன்னா அது காலப்போக்கில் இந்த மானாவாரி கொஞ்சம் கொஞ்சம் போவே எல்லாம் நீர்ப்பாசனங்கள் எழுதும்போது நெல் பார்க்கும்போது அதெல்லாம் மறந்துட்டாங்க. ஆனால் அது இனிமேல் முக்கியம், காலத்தில் முக்கியம். என்னென்னா இந்த ஒம்பதில் இது இருக்குது பாருங்கள், ஒரு லைன். இந்த லைனில் வந்து என்ன பண்ணால் துவரை போடுவாங்க. Ninety five percent hundred percent துவரை தான் போடுவாங்க. இந்த வேர்க்கடலையும் சரி சோயாபீன் சொல்லும்போது துவரை போடுவாங்க. ஏன் அது நான் அனுகூலம்னாலாம் நாலு மாதம் பயிர் அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு அடுத்த ஒரு மூணு மாதத்தில் இது ஒரு பயிர் வந்துடும். நீங்கள் எந்த இதுவும் செய்ய வேண்டியதில்லை, உழ வேண்டியதில்லை, வேலையாள் தேவையில்லை, ஒன்றுமே செய்யவில்லை. ஒம்பது வருஷம் வந்துடும். ஆனால் நம்ம பக்கம் நான் சின்ன வயசுலலாம் பார்க்கும்போது என்ன பண்ணால் ஒரு ஒரு அதிகபட்சமாக வந்து ஒரு இரநூத்தம்பது கிலோ, அங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ. ஏன் எப்படி அது வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நான் மகாராஷ்டிரில் நேரடியாக பார்த்துருக்கேன் இந்த விஷயத்தை. ஒரு கட்டிங் ஒன்று இருக்குது, த்ரீ ஜி கட்டிங். இந்த த்ரீ ஜி கட்டிங்கன்னா என்ன, இப்போ நீங்களும் பாருங்கள், இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டிய வேலை. செய்துட்டு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது துவரை செடி வருதுன்னு வச்சுக்கோங்க, இப்படி அப்படி போகும் வச்சுங்களா. நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே வளர விட்டுருவோம், கொடி எடுத்துக்குவோம், கட் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணோம் போட்டு இது பண்ணுவோம். ஆக்சுவலாக என்ன பண்ணணும், இது முப்பது நாள், முப்பது அறுபது தொண்ணூறு இதில் நீர்ப்பாசனத்தில். அப்படி இல்லை நாற்பத்தஞ்சு தொண்ணூறு. இந்த நாட்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த துவரை செடி இருக்குது பாருங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, சின்னதாக ஒரு இந்த பேட்ரி இருக்குது பார்த்தீங்களா, என்ன பேட்டரி நம்ம சொல்லுவாங்க, அந்த ஏதாவது இந்த சின்ன பேட்ரி சுற்றும் முனையில், அந்த முனையில் என்ன பண்ண பிளேடு, நார்மல் பிளேடோ சின்னதாக கத்தியை செட் பண்ணிட்டு எந்தெந்த செடிகள் செடிகள் அந்த முனை வருது பாருங்கள். ஆக்சுவலாக முதல் கட்டிங் இந்த முப்பதாவது நாள் என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த முப்பதாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, செடி ஒரு ரெண்டு அடி ரெண்டு ரைட் வரும், இந்த முனையை கட் பண்ணுவாங்க. இந்த முனை கட் பண்ண சைட் பிரான்ச்சஸ்லாம் அதிகமாக வரும். இது ஃபஸ்ட்டு ஜி, முதல் ஜென்ரேஷனை இந்த ரெண்டு அடி வந்தோடனே முப்பதாவது நாளில் கட் பண்ணுவாங்க. இதில் இரவையில். அதே மாதிரி மானாவரில் நாற்பத்தஞ்சாவது நாள், அப்போ தான் செடி ஆனால் செடி செடி கொஞ்சம் க்ரோத்தாக இருக்கும். இது என்ன பண்ணும், அப்படி வரையும் கொஞ்சம் நல்லா நாலு பிரான்ச்சஸ் சைடில் வரும். அடுத்தது அறுபதாவது நாளுக்கு என்ன கட்டிங் பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் எங்கெங்கே தூத்து வந்ததோ அதெல்லாம் கட் பண்ணுவாங்க ஆச்சுங்களா. அறுபதாவது நாள், முப்பதாவது நாள், அறுபதாவது நாள், தொண்ணூறாவது நாள் ஃபைனல் கட்டிங். அதுக்குள்ளே என்ன பண்ணால் நல்லா கொஞ்சம் விரித்து லெவலுக்கு வந்துடும். தொண்ணூறாவது நாளும் ஒரு கட்டிங் போட்டு, அதாவது எங்கே இந்த மே முனையால இருக்கு பாருங்கள், அதை கட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சைடில் பிரான்ச்சஸ் வரும். உடனுக்குடனே கட் பண்ணால் என்னாகும், இது அதுக்குள்ளே உள்ள உள்ள உள்ளே இருக்கிறதுனால அந்த ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி உச்சி வரும்போது மரம் ஒரு இது ஒரு மரம் மாதிரி நல்ல ஒரு இதாகும் ஆச்சுங்களா. தொண்ணூறு நாள் ஃபைனல் கட்டிங். அப்புறம் என்ன ஆகும், கடைசியில் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன பாருங்கள் ஒம்பது அடி ஒம்பது அடி கேப்பில் இது நாலு அடி இந்த பக்கமும் இதுவும் நாலு அடி வந்துட்டு உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு வழி இருக்காது. அதுதான் வந்துட்டு அந்த கட்டிங் மூலிமா எப்படி எடுக்குது, த்ரீ ஜி கட்டிங் வந்து மூணு முறை கட் பண்ணோம் இதை. அதே மாதிரி மானாவாரி பூமி இருந்தால் நாற்பத்தஞ்சு நாள் தொண்ணூறு நாள். இன்னும் ராஜஸ்தானில் இருக்கிறாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோர மண்டியை இந்த நம்ம இது இருக்குது பாருங்கள், கோடாலியை வச்சு தான் இது பண்ணுவோம். இப்போல்லாம் மிஷின் வச்சு மிஷின் வச்சு தான் இருக்கிறாங்க அடியில். ஏன்னா அந்த அளவுக்கு கனமாயிரும் அது இந்த கட்டிங் வச்சு. சாதாரணமாக நம்ம போட்டு அதை ஒன்றுமே பண்ணாமல் நிகு நிகுன்னு வந்ததுன்னா உற்பத்தி கம்மி. எப்பவுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா சுதாரணமாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எந்த செடியும் வந்து கவாத்து பண்ணாமல் இப்போ கொய்யா ப பழ வகைகளும் சரி, கொய்யா சப்போட்டா இதெல்லாம் கூட நீங்கள் மரம் மாதிரி பெருசாக இருக்கும். பலன் பா மாமரம் பார்த்தீங்கன்னா பெரிய மரமாக வரும். இந்த பிரான்ச்சஸ் இருக்குது பாருங்கள், இது நேராக கொண்டு போயினே இருக்கும்போது என்ன ஆகும்னா அதில் பலன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது என்ன பண்ணணும்னா எப்பவுமே செடி நடும்போது சப்போட்டா கொய்யா அந்த பழ வகை மரங்கள்லாம் என்ன பண்ணணும், நட்டுருங்க இல்லையா, நட்டுட்டு ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி வேறு வரணும். ரெண்டு அடி வந்தோடனே இலம் இதில் ரெண்டு கரெக்டாக ரெண்டு அடியில் வச்சுட்டு கட் பண்ணிடணும், முனை கட் பண்ணணும். எப்பவுமே சென்டர் பிரான்ச் கட் பண்ணால் தான் உங்களுக்கு அதில் பலன் அதிகமாக இருக்கும். அது நிக நிகன்னு போயிட்டே இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. அதனால் சப்போட்டா அப்புறம் அந்த இதெல்லாம் பழமகள்லாம் ரெண்டு நட்டு ரெண்டாவது மா ரெண்டு அடி வந்தப்பறம் ரெண்டு அடி வந்தப்பறம் அந்த அடி கட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா இலசிலே கட் பண்ணிங்கன்னா சைடில் வந்து நல்லா களைச்சி வரும். அதுக்கப்புறமா அதை ரெண்டாவது காலையும் போயிட்டு இது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் வச்சுக்கோங்களேன், இது செகண்ட் ஜென்ரேஷன். இதையும் ஒரு ரெண்டு அடி ரெண்டரை வந்த அப்புறம் கட் பண்ணிவிட்டு இப்படி வந்தீங்கன்னா கொடை மாதிரி விரிச்சு வரும், மேலே போகாது, உங்களுக்கு பலன் கீழவே கிடைக்கும். எப்பயுமே அதை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். இதுதான் வந்து இந்த பழ வகை மரங்களை கட் பண்ணுறது. துவரையும் அந்த மாதிரி தான். துவரை அருமையான பலன் கிடைக்கும். ஆயிரத்தி ஐநூறு கிலோ நார்மலாக எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மெத்தடு நீங்கள் வந்து வளருடாமல் கட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் நீங்கள் எந்த இதுவுமே செய்யாமல் சொட்டு நீர் பாசனம் போட்டிங்கன்னா அருமையாக பின்னாடி அந்த நம்ம டயஜெஸ்டர் பயோடைஜஸ்டில் காமிச்சிருந்தோம். அந்த ஒரு தோரை இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலமே தெரியல, ஃபுல்லாக அப்படியே வந்து அவன் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கு. நம்ம என்ன நினைக்க மானம் அப்படியே வந்துடும். நீங்கள் சொட்டு நீர் பாசனம் போட்டிங்கன்னா வேஸ்ட் டிகம்போசர் இந்த மாதிரி ஜீப் இதெல்லாம் போட்டிங்கன்னா வச்சுக்கோங்க அருமையாக நல்ல ஒரு எக்ஸாம்பிள். இந்த ஜூன் ஜூலைலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அடுத்து மார்ச் வரைக்கும். சந்தர்ப்பம் கிடைச்சா அதெல்லாம் அந்த தோரை வயலெல்லாம் காமிக்கும். நல்லா இடையில சோ சோயாபீன்ஸு இல்லைன்னா வேர்க்கடலை இல்லைன்னா துவரை துவரை இந்த மாதிரி எடுத்து வந்தீங்கன்னா அருமையான பலன் கிடைக்கும் ஆச்சுங்களா. இது பழ வகைகளில் எடுத்துகிட்டு ரெண்டு அடி வந்தோடனே கட் பண்ணோம். இந்த மா சப்போட்டா கொய்யா அதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துவரை இந்த மாதிரி இதை இது பண்ணலாம். ரெண்டு அடி வந்த அப்புறம் கட் பண்ணிங்கன்னா சைடில் வரும். முப்பதாம் நாள் அறுபது நாள் தொண்ணூறு நாள் மானாவாரி பயன்பண்ணி நாற்பத்தஞ்சு கட் பண்ணிங்கன்னா நல்லா வளர்ச்சி எல்லா இதுவும் வந்து உங்களுக்கு பூ இருக்கும். ஒரு தேன் பெட்டி வச்சிங்கன்னா அதனோட பலன் இன்னும் ஆகும். மகரந்த சேர்க்கை பூ பூச்சிகள் நல்லா இருக்கும். இது பழ வகைகள். அடுத்தது காய்கறி வகையில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடாது, இறங்கக்கூடாது. தக்காளிக்கெல்லாம் போகவே போகாதீங்க. எப்பவுமே க க கொடி வகையில் பார்த்து பாருங்கள். பூசணிக்காய், சுரக்காய், பாவக்காய் பூ வந்துட்டு பூசணி உங்களுக்கு நல்லா தெரியும். பூசணியில் வந்துட்டு ஆண் பூ தான் பூத்துனே போகும். ஃபஸ்ட்டில் வச்சிங்கன்னா பெரிய புதார். இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ஆடி மாதம் அப்படி ஊனி விட்டுருவாங்க அந்த குப்பைங்களில். அது நாலா பக்கம் புதராக இருக்கும். ஆனால் ரெண்டு மூணு பூசணிக்காய் தான் வரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, செடி வைக்கிறீங்க, அது பாட்டுக்கு போயினே இருக்கும். இந்த ஆண் பூ தான் பெருசாக வரும், இங்கே இவ்வளோ காம்பாக இருக்கும். அது மாதிரி இப்படி பூ வைக்கும். என்ன பண்ணாங்க, அந்த நவம்பர் டிசம்பர்லலாம் என்ன பண்ணோம், எடுத்துகிட்டு சாணி தட்டி அது மேலே இந்த பூ வச்சுட்டு அது அது சேர்த்து வச்சப்புறம் போகிக்கு கொளுத்துவாங்க. இது ஒரு இது மாதிரி. ஆனால் பெண் பூ ஒட்டின மாதிரியே கிடைக்கும். இங்கே இது இந்த தண்டு ஒட்டின மாதிரி அதில் தான் பூசணிக்காய் வரும். இப்போ என்ன பிரச்சனைன்னா, இந்த சென்டரில் வருது பாருங்க ஒரே இது, அதை கட் பண்ண அது என்ன பண்ணால் போயினே இருக்கும். எங்கேயாவது கட் ஆகி சைடில் ரெண்டாவது வருது பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு பிரான்ச் வருது, இதில் பூக்கிறதெல்லாம் வந்து ஆண் பூவாக வரும். இதில் இந்த பூக்கிறதெல்லாம் ஆண் பூவாக வரும். பக்கத்தில் நீங்கள் ரெண்டு அடி வந்தப்புறம் இதை கட் பண்ணிடணும். இதை கட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும், ரெண்டாவது பிரான்ச்சஸ்ஸு என்ன பண்ணும், ரெண்டாவது பிரான்ச்சஸ் வருது பாருங்கள். இதில் கட் பண்ணிட்டீங்க. இப்போது இது பத்து இலை வரணும். பத்து இலை வந்த அப்புறம் பத்து ஒம்பது பத்து இலை உடனுக்குடனே கட் பண்ணுவார். ரெண்டு அடி வரும். பத்து இலை வந்தப்போ பத்து பதினோரு இலை வந்தப்புறம் இதை கட் பண்ணிங்கன்னா இங்கிருந்து ஒரு ரெண்டு பிரான்ச்சஸ் மெயின்டைன் பண்ணணும். அதிகமாக மெயின்டைன் பண்ணுவார். ரெண்டு பிரான்ச்சஸ் மெயின்டைன் பண்ணி இதுவும் ஒரு பத்து இலை வரணும். இதில் ஆண் பூ மட்டும்தான் வரும் சென்ட்ரல் பிரான்ச்சஸில். இந்த ரெண்டாவது கட் பண்ணி இந்த முனை கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பூசணிக்காய் ஆகட்டும் எல்லாத்தையும் தக்காளியெல்லாம் போகக்கூடாது. தக்காளியெல்லாம் அது செல்ஃப் பாலினேஷன் இதெல்லாம் அது நடத்தணும். இதுவும் இதுவும் சரி. சுரக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூ கவனிக்கணும். எது ஆண் பூ பெருசாக வரும், இது இது வரும். எல்லாமே ஒரே மாதிரி வந்து விளையாடக்கூடாது. அது மாதிரி தான். ரெண்டாவது இந்த இலையும் பத்து இலை வந்தோம்னா இதையும் முனை கட் பண்ணுங்கள். இதில் என்ன பூ வரும்னா இதில் ஆண் பூ வரும், பெண் பூவும் வரும். இதில் இதில் இந்த ரெண்டுத்துலேயும் இது ஒரு பத்து இலை வந்தப்புறம் இதை கட் பண்ணிங்கன்னா அடுத்து இங்கேருந்து ஒரு ரெண்டு களை கிளம்பும். எல்லாத்துலேயுமே ரெண்டு களை கிளம்பும். ரெண்டு வச்சிங்கன்னா மிச்சத்தை கட் பண்ணிடணும். இங்கே கீழே இருந்து எதுவும் வர விடக்கூடாது ஆச்சுங்களா. இப்போ என்ன பண்ணோம், இந்த ரெண்டில் மூணாவதுல வருது பாருங்கள் களை. முதல்ல இங்கே கட் பண்ணிங்க, ரெண்டாவது இங்கே கட் பண்ணிங்க, இந்த மூணாவது வருது பார்த்தீங்களா. இதில் பூக்கிறதெல்லாம் பெண் பூவாக பூக்கும். இதில் வந்துட்டு முந்நூறு நானூறு சொ சொரக்காய் முந்நூறு நானூறு பூசணிக்காய் விளையாடி இருக்காங்க. எல்லாமே நல்லா இதுவாக இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு நீங்கள் இங்கே சத்து செய்யணும், ஸ்ப்ரே கொடுக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு வளர்ச்சி வருது கதிரி மாதிரி ஆகி போகும் இல்லைன்னா. சரி ஆச்சுங்களா. ஃபஸ்ட்டு இதில் ஆண் பூ மட்டும்தான் பூக்கும். இதை சென்ட்ரல் ரெண்டு அடி பத்து இலை வந்து அவர் கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பக்கம் வர்ற இந்த பக்கம் வர்ற கலைங்களை ஆண் பூவும் பூக்கும் பெண் பூவும் பூக்கும். இதுவும் ஒரு பத்து இலை வந்து கட் பண்ணிங்கன்னா ஒரு ஷார்ட்டான பீரியடில் உங்கள் நல்ல ஒரு விளைச்சல் பார்க்கலாம். தர்பூசணிக்கெல்லாம் போகாதீங்க, தர்பூசணியெல்லாம் வந்து செல்ஃப் பாலினேஷனில். மற்றபடி இந்த சுரக்காய் பூசணிக்காய் அளவுக்கு இந்த மாதிரி ஆண் பூ பெண் பூ நீட்டிங்கன்னு இருப்பாருங்க, அது மட்டும் பாப்பா சரி. அடுத்தது இது மூணாவது ஜென்ரேஷனில் பெண் பூ மட்டும்தான் வரும்.
அப்போ பார்த்தீங்கன்னா விளைச்சல் அதிகமாக இருக்கும். கம்மியான இடத்துல உங்களுக்கு சுரக்காவும் சரி பூசணிக்காயெல்லாம் நல்லா விளைச்சல் காய் த்ரீ ஜி கட்டிங். சரி, உங்களுக்கு இப்போது இதில் ஒரு டவுட் ஒன்று கேட்பீங்க, அப்போ மகரந்த சேர்க்கை எப்படி நடக்கிறது, பெண் பூவை வந்து ஆண் பூவே வேணாமா? இது முக்கியமான ஒரு கட்டம் உங்களுக்குள்ளே கேட்கும். இப்போ எல்லாமே பெண் பூவை பூத்துன்னு ஆண் பூ தேவையா அப்படின்னா ஒரு பத்து இதில் தான் ஒரு இது இருக்குது. ஒரே செடியெல்லாம் போடக்கூடாது. ஒரு பத்து செடி மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ரெண்டு செடி ஒன்று விட்டு ஒரு மூணு செடி இந்த மாதிரி இருக்குது. ஒரு செடி எதுவும் பண்ணக்கூடாது, அப்படியே ஆண் பூ வர்ற மாதிரி இருக்கணும். ஒரு மூணு செடி அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மகரந்த சேர்க்கைக்கு ஆண் பூ எல்லாம் போயிடும். ஆனால் இதுதான் நல்ல இது. இதை பற்றி ஒன்று உரிவாக ப்ராக்டிகல்லாம் பார்ப்போம். இப்போ நல்லா மனசில் ஏற்றிக்கோங்க. அதாவது ட்ரிம்மிங் பண்ணி ஒரே இதில் அதிகமாக விளைச்சல் அடிக்கிறன்றதை இந்த மெத்தட் மகாராஷ்டிராவில் அதிகமாக பின்பற்றாங்க. துவரைங்களும் சரி இதுன்னு சரி, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு எஜுகேட்டட் வந்து செய்திருக்கவங்களாம் இந்த மாதிரி முதல் பண்ணிட்டு அதிகமாக வந்துட்டு இது பண்ணி நல்லா ஒரு பிர பிரம்மாண்டமாக போயிட்டு. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக படவே இருக்கும் ஒருவே. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பூசணிக்காய் தவிர வராது. நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒன்று ஒன்று ஊனி வைப்பாங்க. ஒரு அஞ்சாறு ஒன்றும் மூணுல வந்து கட்டிங் பண்ணால் ரெண்டு அப்படியே விட்டுறணும். அந்த மகரந்த சேர்க்கை சீக்கிரம் தப்பு தும்பி பட்டாணம் இதெல்லாம் தேனுக்குனால உட்காந்தா தான் உங்களுக்கு மகரந்த சேர்க்கும், அடுத்த பூ பூக்கும் காய்க்கும். இதான் நம்மளே இப்போ தான் வந்து எடுத்து கொடுத்துட்டோம். த்ரீ ஜி கட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக செய்யும்போது, ஏன்னா மே சீசன் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் தை தைரியமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனசில் ஏற்றிட்டு அடுத்து ப்ராக்டிக்கலாக ஒரு சில இது கிடச்சா சொல்லுவோம் எப்படி அந்த கட்டிங்கெல்லாம் போட்டு கம்மியான விளைச்சல் அதிகமாக. துவரையை மறந்துடாதீங்க. இனிமேல் வேர்க்கடலை போட்டால் ஒரு போகம் நீங்கள் சும்மா ஜாலியாக இருந்துட்டலாம். கட்டிங் மட்டும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது ஒரு இது. அதனுடைய தீனி வந்து எப்படி வேர்க்கடலை கொடியோ அதே மாதிரி அதனுடைய தீனி வந்து ஆட்டுக்கெல்லாம் ஒரு அருமையான தீவனம், ப்ரோட்டீன் பேலன்ஸ் இருக்குது. நம்ம இது ஆட்டு விளையாடு தீவனம், அது தீவனம் இது இருக்குது மதுராவில் central government C I R G central institute for rearing goats அவங்களோட உள்பக்கம் தீவனம் இதை வச்சு தான் வேலை. பசு தீவனமே போகிறதில்ல. துவரையோட இது டஸ்ட்டே வச்சுட்டு ஃபுல்லாக டம்ப் பண்ணிருக்காங்க. உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசங்கள்லாம் போனால் துவரை இது வந்து லோடு லோடாக வந்துங்காங்க எடுத்து போயிருங்க. ஒரு ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு எடுத்து வச்சிட்டாங்கன்னா மரம் ஆடு மாடு கோ இதுக்கெல்லாம் வந்துட்டு அதே ஒரு தீவனம் ஆகிட்டு போனால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பவுடர் கொடுத்துன்னு இருக்காங்க. அதனால் துவரை படியும் நீங்கள் இனிமேல் க வேர்க்கடலை போடும் போஸ்ட்டிங்கன்னா அட வேர்க்கடலை பத்து பதினஞ்சு மூட்டை வந்தால் கூட போகுது, துவரை உங்களுக்கு தூக்கி விட்டுரும். துவரைக்கு எந்த களைகளை எடுக்கனாலும் ஏன்னா இது எடுக்கிறது முடிஞ்சு போச்சு. அப்படியே வந்து மூத்ததுன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். நம்மளே அடுத்து வந்து ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.